வணக்கம். பொதுவாக நம்மில் பலர் தேங்காயை உணவில் சேர்ப்பதால் கொலஸ்ட்ரால் அதிகமாகிவிடும் என்றும் இதயத்திற்கு நல்லதல்ல என்றும் தேங்காயை தவிர்த்து விடுகிறார்கள். ஆனால் சித்த மருத்துவர்கள் தேங்காயில் பல அத்தியாவசிய சத்துக்கள் அடங்கியுள்ளன என்றும் அதிக ஆற்றல் வழங்கக்கூடியது, விட்டமின்கள் தாதுக்கள் மிகுதியாக கிடைப்பதால் முழு உணவாகவே தேங்காயை சாப்பிடலாம் என்றும் கூறுகிறார்கள். மேலும் தேங்காய்பால் தாய்ப்பாலுக்கு இணையானது என்றும் கூறுகிறார்கள். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தேங்காய்பாலில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஏராளமான சத்துக்கள் அடங்கியுள்ளன. விட்டமின் சி, விட்டமின் இ, இரும்புச்சத்து, கால்சியம், செலீனியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் ஏராளமாக நிறைந்துள்ளன. அதே போன்று நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய மோனோலோரின் எனும் பொருள் தேங்காயில் மட்டும்தான் அதிகம் இருக்கிறது. இது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதுடன் இரத்த கொழுப்பை குறைப்பதற்கும் உதவுகிறது. தேங்காயை தவிர இந்த சக்தி இயற்கையாகவே கிடைக்கும் இன்னொரு இடம் தாய்ப்பால் மட்டுமே. அதாவது அந்த காலத்தில் தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுக்கு மாற்றாக தேங்காய் பாலை கொடுத்து குழந்தைகளை காப்பாற்றியும் இருக்கிறார்கள். அதே போன்று இறக்கும் தருவாயில் இருக்கும் நோயாளிகளுக்கு தேங்காய் பால் கொடுத்து வாழ்நாட்களை நீட்டிப்பும் செய்துள்ளார்கள். பொதுவாக தேங்காயில் அதிகமாக கொழுப்பு உள்ளது என்பது உண்மைதான். ஆனால் அது எப்பொழுது கொழுப்பாக உருவாகும் என்றால் அதை சமைக்கும் போதுதான் தேங்காய் கொழுப்பாக மாறும். பச்சை தேங்காய் எந்த தீங்கும் தருவதில்லை. மேலும் தேங்காயிலுள்ள ஃபேட்டி ஆசிட் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கிறது என்றும் உடல் எடையை குறைக்கிறது என்றும் சமீபத்திய ஒரு ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது மருத்துவ உலகினர் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தேங்காய் பாலில் உள்ள பாஸ்பரஸ் எலும்பை உறுதியாக்க வல்லது. மெக்னீசியம் நிறைந்துள்ள தேங்காய் பால் உடலின் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கும். மேலும் வைரஸ் காய்ச்சல், பூஞ்சை மற்றும் பாக்டீரியா தொற்று போன்ற உடல் நோய் வராமல் தவிர்க்கும். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தேங்காயை உணவாக உட்கொண்டு வருவதால் தோலும் உள்ளுறுப்புகளும் ஏராளமான நன்மைகளை பெறுகின்றன. மூட்டுகள் உராய்தலின்றி செயல்படுகின்றன. சரும எரிச்சல், சொரியாசிஸ், பாக்டீரியா தொற்று போன்ற பிரச்சனைகளுக்கு தேங்காய் பாலை பாதிக்கப்பட்ட இடங்களில் மருந்தாக தடவ உடனே நிவாரணம் கிடைக்கும். மேலும் வறண்டு உடைந்து நுனி பிளந்த முடிக்கு ஊட்டச்சத்து கிடைத்து ஆரோக்கியம் பெற தேங்காய் பாலை மயிர்கால்களிலிருந்து நுனி வரை தடவி 5 நிமிடங்களுக்கு தலையில் மசாஜ் செய்து 20 நிமிடங்கள் கழித்து அலசினால் நன்றாக மாற்றம் தெரியும். முற்றாத தேங்காய்களில் உடலுக்கு தேவையான புரோட்டீனும் குளுக்கோஸும் அதிகம் உள்ளது. மேலும் வாழைப்பழம், ஆப்பிள் பழங்களில் உள்ளதை விட அதிக புரோட்டீன் தேங்காயில் உள்ளது.
இளம் தேங்காயின் குளிர்ந்த நீர் செரிமானத்துக்கு மிக மிக ஏற்றது. குழந்தைகளுக்கும் இதனை பருக கொடுக்கலாம். வயிற்றுப்போக்கு, சிறுநீரக பாதையில் தொற்றுநோய் உள்ளவர்கள், வயிற்றுப்புண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இளநீர் தொடர்ந்து பருகினால் நன்றாக குணம் கிடைக்கும். மிக முக்கியமாக 400 கிராம் உள்ள தேங்காயை சாப்பிட்டு தண்ணீர் பருகினால் மாமிசம் உண்பதற்கு நிகரான ஆற்றல் கிடைக்கும். அதாவது அன்றைய தினத்திற்கு உடலுக்கு தேவையான தாது உப்புக்கள், விட்டமின்கள் மற்றும் ஆற்றலை உடலுக்கு வழங்கிவிடும் என்று சித்த மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.